அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக மக்களுக்கு வெளியான ஒரு அதிர்ச்சியான செய்தி. இனி ரேஷன் கடைகளில் அரிசி கிடையாது, அதற்கு பதிலாக இந்த பொருளை வாங்கிக்கங்க. அமைச்சர் வெளியிட்ட முக்கியமான அறிவிப்பு இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரி தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் பொதுமக்களுக்கு மானிய விலையில் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் ரேஷன் கடைகள் மூலமாக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிவாரணம், பொங்கல் பரிசு தொகுப்பு உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் மத்திய அரசு ரேஷன் கடைகளுக்கு வழங்கும் கோதுமையின் அளவை உயர்த்தியது. இதனால் அரிசிக்கு பதிலாக பொதுமக்கள் கோதுமையை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் ரேஷன் கடைகளில் இனி சிறுதானியங்களும் வழங்கப்படும் என அமைச்சரான சங்கரபாணி அறிவித்துள்ளார். சோதனை முயற்சியாக இரண்டு மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் ரேஷன் கடைகள் மூலமாக சிறுதானியங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், பின்னர் விரைவிலேயே படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் எனவும், தற்போது தருமபுரி மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் அரிசிக்கு பதில் இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்கப்படுகிறது எனவும், இந்த திட்டம் வெற்றியடைந்தால் மாநிலம் முழுவதும் செயல்படுத்தப்படும் மக்களின் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்கான இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அமைச்சரான சங்கரபாணி தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.